வணக்கம் dpk talks. Saregamapa season 5 grand ஃபினாலாவோட title வின்னராக மாறி இருக்கிறவங்க தான் susanthika அவங்க. இவங்க டைட்டில் வெற்றி பெற்றதுக்கான எல்லா அறிகுறியுமே இருந்துச்சு. ஏன்னா இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாகவுமே சரிகமப சீசன் 5ல் செலக்ட் ஆனாங்க. இதே போல் இன்னொரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, யங்கஸ்ட்டு சரிகமபா 18 இயர்ஸ்லேயே இவங்க இந்த சரிகமபா ஷோவில் கலந்துருக்காங்க. susanthika அவங்க 2007ஆம் ஆண்டு தான் பிறந்திருக்காங்க. இவங்களோட சொந்த ஊர் கோயம்புத்தூர் தான். இவங்களோட அப்பா அம்மா ஊர் உடுமலை மாவட்டத்தில் இருக்கிற பூலவாடின்ற ஒரு ஊர் தான். ஆனால் இவங்க லேட்டராக ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. susanthika அவங்களுக்கு அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்பவும் சப்போர்ட். தன்னோட பொண்ணு ஒரு பாடகி ஆகணும்னு விருப்பப்பட்டப்போ அவங்களும் ரொம்பவும் சூப்பராக பாடியிருக்காங்க. முறையாக கர்நாடக இசையுமே இவங்க கற்றுருக்காங்க. சொல்லப்போனால் இவங்க இப்போ தான் 12th முடிச்சுட்டு இனிமேல் தான் காலேஜே போக போகிறாங்க. அந்தளவுக்கு ஒரு யங்கஸ்ட்டு சரிகமப title winner இவங்க தான். இவங்க வெற்றி பெற்றதுக்கப்புறம் சொன்னது கூட, என் வாழ்க்கையில் வாங்குகிற நான் சொந்தமாக வாங்குகிற முதல் வீடு இதுதான் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஹாப்பியாக சொல்லியிருந்தாங்க susanthika அவங்க. டிஆர் ராஜேந்திரன் அவங்க இவங்க ஃபஸ்ட்டு டைம் பாடும்போது சொன்னது, கண்டிப்பாக நீ சரிகமப டைட்டில் வெற்றி பெறது மட்டும் இல்லாமல் நீ ஃப்யூச்சரில் சினிமாவிலுமே மிகப்பெரிய ப்ளேபேக் சிங்கராக மாறுவேன்னு சொல்லியிருந்தார். அந்த மாதிரி தான் இப்போவுமே நடந்திருக்கு. susanthika அவங்களுக்கு dpk talk சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் அவங்க பின்னணி பாடகியாக மாறி ஒரு மிகப்பெரிய ஐக்கானாக மாறவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.